Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரேட்டாக இருக்கக்கூடிய பேக்கரிக்கு போனாலே ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணக்கூடிய Black Forest cake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Black Forest cake எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் அதில் க்ரீம் இருக்கும், செர்ரி இருக்கும், இன்னும் சாக்லேட்லாம் போட்டிருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் Black Forest cake நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி சக்ஸஸாக வந்த அட்டம்ப்டை உங்களுக்கு வீடியோவாக போட்டிருப்பேன். அதை நிறைய லட்சக்கணக்கான பேர் பார்த்துருப்பீங்க. அதிலிருந்து எப்போ எனக்கு Black Forest cake சாப்பிடணும்னு தோணினாலும் நானே செஞ்சு தான் சாப்பிடுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறதுல முட்டை எதுவுமே சேர்க்காம தான் நம்ம செய்ய போகிறோம். எக்லெஸ்ஸாக கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அவங்களுக்காக தான் செய்கிறோம். ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப்பு, அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தயிர் ஊற்றிக்கலாம். நான் எல்லாத்தோடையும் எம்எல் சொல்லிக்கிறேன், அதாவது அளவு முறை சொல்லிக்கிறேன். இது முழுக்க முழுக்க எக்லெஸ் கேக், அதாவது முட்டை சேர்க்காத கேக், அதனால் தயிர் சேர்க்குறோம். இப்போது தயிர் சேர்த்தாச்சு. அதிலே வந்து ஒரு கால் கப்பு போல் ஆயில் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். எந்த விதமான ஃப்ளேவர்டு ஆயில் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. கடல் எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இந்த மாதிரி எதுவும் சேர்த்துறாதீங்க, கேக்கோடைய ஸ்மெல்லை கெடுத்துரும். இப்போ இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். அந்த தயிரும் ஆயிலும் சேர்ந்து ஒரு கலராக மாறுற வரைக்கும் பீட் பண்ணணும். எல்லாத்துடைய அளவுகளும் உங்களுக்கு அப்பப்போ நான் சொல்லிக்கிறேன். இது எந்த பக்குவத்தில் வரணும் அப்படின்னா பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது அந்த ஆயில் தயிர் கூட சேர்ந்து அப்படியே ஒன்றா பிளெண்ட் ஆகிடணும். அது வரைக்கும் நல்லா இதை பீட் பண்ணிக்கலாம். இப்போ பீட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது பெரிய கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரையை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஒரு கப்புக்கு ஈக்குவலாக நீங்கள் ஒரு கப்பு சேர்த்தா தான் உங்களுக்கு கேக்கு நல்லா இனிப்பாக இருக்கும். இதை விட கம்மியாக சேர்த்துடக்கூடாது. இப்போ சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் வந்து நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா சர்க்கரை நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு, அதாவது இரநூத்தம்பது கிராம் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப்பு கோகோ பவுடர், அதாவது சாக்லேட் பவுடர்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதாவுக்கு கால் கப்பு கோகோ பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா அல்லது பேக்கிங் சோடா. கூடவே கேக்குக்கு சுவைக்காக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கண்டிப்பாக போடணும், இல்லைனா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு மறுபடியும் இந்த விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதை நான் ஃபுல்லாக கட் பண்ணாமல் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஈரப்பதம், அந்த சர்க்கரை, அந்த தயிர், இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். எக்ஸ்ட்ராவாக தயிரோ எதுவுமே ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப கட்டியாக, அதாவது திக்காக இருக்குது பாருங்கள். இவ்வளோ திக்காக இருக்க வேண்டாம். அதனால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மறுபடியும் இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து கால் கப்பு, கால் கப்பு திக்கான பால், காய்ச்சின பாலோ அல்லது காய்ச்சாத பாலோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். எப்படியும் கேக்கில் போடும்போது வெந்துடும்.
இப்போ மறுபடியும் பாலை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் அப்படி லைட்டாக இலக்கமாக இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். ரொம்ப கட்டியாக இருந்தால் கேக்கு உள்ளே ஹார்டாக போயிடும். அதனால தான் இந்த அளவுக்கு லைட்டான ஒரு கன்சிஸ்டன்சியாக வச்சுக்கணும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அப்படியே கிளாஸியாக ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா வலிச்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக இப்போ கேக் பேக் பண்ணுறதுக்கு கேக் ட்ரேவை தயார்படுத்திடலாம். கேக் ட்ரேவில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு கொஞ்சம் போல் மைதா, அதாவது ஒரு ஸ்பூன் மைதாவை நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பேக்கிங் பேப்பர், அதாவது அந்த உள் அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம். பேக்கிங் பேப்பர் வச்சா கடைசியில் கேக் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மாவை, அதாவது கேக் மாவை உள்ளே ஊற்றிடலாம். நல்லா ஃபுல்லாக ஊற்றிடலாம். நடுவில் ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படி கரெக்டாக லெவலாக வந்துடும். எல்லாத்தையும் வலிச்சு விட்டுடலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு நாலு வாட்டி தட்டிக்கலாம். அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். இப்போது கேக்கை பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன் நான் வந்து அடுப்பில். அதில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். குக்கர் நல்லா ஹீட்டாக இருக்கணும். தண்ணி ஊற்றி இதில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணியை கொதிக்க வச்சிடணும். நம்ம ஓவன்லாம் ப்ரீ ஹீட் பண்ணுற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஹீட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கேக் ட்ரேவை உள்ளே வச்சிடணும். கேக் ட்ரேவை உள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடணும். சுத்தமாக காற்று எதுவுமே போகக்கூடாது. இதில் பாருங்கள், ஏர் வந்து போகிறதுனால நான் ஒரு சின்ன பேப்பரை வச்சு இதை அடைச்சிடுறேன். சரியாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். இடையில திறந்து பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் இருபத்தஞ்சி நிமிஷம் சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். இப்போ இந்த கேக் வேகிறதுக்குள்ளேயும் நம்ம செர்ரி பழத்தை நல்லா சக்கரை பாகு காய்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு சர்க்கரையை போட்டுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கணும். கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னு சொன்னால் இது நம்மளுக்கு நிறைய குவான்டிட்டிக்கு தேவைப்படுது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக செர்ரி பழங்களை நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். செர்ரி பழமும் அந்த சர்க்கரையும் சேர்ந்து நல்லா திக்கான ஒரு தேன் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆற வச்சிடலாம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு. இப்போது இதுக்கடையில் நம்ம க்ரீம் தயார் பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நான் ஒரு கப்பு போல் விப்பிங் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். விப்பிங் க்ரீம் வாங்கிக்கலாம், அல்லது அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா பீட்டரில் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா இது போல் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நுர பொங்க பொங்க பீட் பண்ணணும். அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது ரொம்ப நேரத்துக்கு பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஃப்ரீசரில் வச்சிடணும் ஒரு அரை மணி நேரம். நான் யூஸ் பண்ணுற க்ரீமில் ஆல்ரெடி இனிப்பு இருக்கிறதுனால நான் இனிப்பு சுவைக்கு எதுவுமே போடலை. உங்களுக்கு இனிப்பு இல்லைன்னா நீங்கள் சக்கரை பொடியை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்ல ஸ்டிஃபான பீக் வர்ற வரைக்கும் பீட் பண்ணிக்கணும்.
அமுல் ஃப்ரெஷ் க்ரீமில் ரொம்ப நேரம் ஆகுங்க, அதனால் ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் பீட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பீட் ஆகி வந்துருச்சு. நம்மளுக்கு க்ரீமு செம்மையாக ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்கணும். இப்போது க்ரீமை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்பேச்சுலாவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கேக்கு வெந்துருச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நான் ஒரு மணி நேரம் கேக் ஆற வச்சுட்டேன். கேக்கை வந்து டீமோல்டு பண்ணிடலாம். கத்தியை வச்சு இப்படி சைட்ஸில் அப்படி லூஸ் பண்ணி விட்டால் நம்மளுக்கு கவுக்கிறதுக்கு சூப்பராக வசதியாக இருக்கும். ஒரு தட்டை வச்சு கவிழ்த்து போட்டுடலாம். பாருங்கள், பேக்கிங் பேப்பர் போடுறது அடியில் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, அதே போல் ஈஸியாக எடுக்க வர்றதுக்கு தான் பேக்கிங் பேப்பர் போடுறோம். பேக்கிங் பேப்பர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது கேக்கை மூணு லேயராக நம்ம கட் பண்ணிக்கலாம். மூணு லேயராகவும் கட் பண்ணலாம், அல்லது ரெண்டு லேயராக கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய கேக்காக இருந்தால் நாலு லேயராக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூணு லேயராக இதை கட் பண்ணிக்கிறேன். கத்தியை வச்சு ஒரே வாட்டத்தில் கட் பண்ணணும். ரொம்ப கவனமாக பண்ணணும் இந்த ஸ்டெப்பை. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நம்மளுக்கு கேக்கு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்ததாக பைப்பிங் பேக், அதாவது க்ரீம் போடுறதுக்குனே பைப்பிங் பேக் விற்கும், அதை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு உயரமான பாத்திரத்தில் இந்த மாதிரி உள்ளே அப்படியே அழுத்தி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீம் எடுத்து இதில் வந்து போட போகிறோம். நல்லா அந்த பேக் எவ்வளோ கொள்ளுமோ அந்த அளவுக்கு க்ரீமை உள்ளே வைக்கணும். ஏன்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு க்ரீமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தடவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிகினருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது பைப்பிங் பேக் ஃபுல்லாக நான் க்ரீம் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கையில் இழுப்பாமல் ஒட்டாமல் அழகாக வந்துடும். இப்போது இதை நல்லா உள்ளே தள்ளிடலாம். அந்த அடியில் வரைக்கும் தள்ளிடணும். தள்ளிட்டு அந்த அடிப்பகுதியை கொஞ்சமாக பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ராஸ்டிங் பண்ணுறதுக்கு பைப்பிங் பேக் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக கேக் ஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை குப்பரை கவிழ்த்து போட்டு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கேக் தட்டு வச்சிடலாம். கொஞ்சமாக க்ரீமை எடுத்து இப்படி தடவிக்கலாம். ஏன்னு சொன்னால் கேக் வந்து நழுவி போகாமல் இருக்கிறதுக்காக. இது மேலே நம்ம கேக் வச்சு சுற்றும் போது கேக் விழுந்துடும். அதுக்காக கொஞ்சமாக க்ரீம் தடவிட்டு ஃபஸ்ட்டு லேயரை வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த செர்ரி சிரப்பை கொஞ்சமாக அப்படி தெளித்து தெளித்து விட்டுக்கணும், ப்ரஷ் பண்ணிக்கணும். கேக் ரொம்ப நேரத்துக்கு அப்படி மாய்ஸ்ட்டாக ஈரப்பதமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக செர்ரி பழங்களையும் அங்கங்கே அப்படி இப்படி லைட்டாக போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு லேயருக்கு க்ரீம் தடவ ஆரம்பிச்சிடலாம். நல்லா பெருசாக கட் பண்ணிக்கிட்டு இப்படி நல்லா ரொட்டேட் பண்ணிங்கன்னா நல்லா பெருசாக விழுகும். இப்போது இதை வச்சு நல்லா அப்படி லெவல் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு லேயருக்கு தகுந்த மாதிரி லெவல் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு க்ரீம் நிறையா வச்சாதான் நம்மளுக்கு கேக் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த லேயரை நான் வச்சுட்டேன். மறுபடியும் கொஞ்சமாக செர்ரி சிரப்பை அங்கங்கே அப்படி லைட்டாக தொட்டு விட்டுட்டு கொஞ்சமாக செர்ரி பழங்களையும் இடையில இடையில போட்டுடலாம். இப்போ மறுபடியும் இதே மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே க்ரீமை வந்து ஃபஸ்ட்டு தடவ போகிறோம்.
நீங்கள் இது போல் பைப்பிங் கவரில் பண்ணுறதுக்கும் கைகளில் எடுத்து க்ரீம் தடவுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பைப்பிங் கவரில் பண்ணால் ரொம்ப சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிரும். கையில் எடுத்து பண்ணும்போது கை காலில் இழுப்பிக்கிடுவோம். இப்போ மூணாவது லேயரையும் வச்சுட்டேன். மறுபடியும் கொஞ்சமாக செர்ரி சிரப் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போல் செர்ரி கலர் தூவிட்டு மறுபடியும் க்ரீம் தடவிக்கலாம். தடவிட்டு எல்லா லேயர்லேயும் படுற மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மூடி விட்டுறணும். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் க்ரீமை வச்சு ஃபுல்லாக கேக்கை மூட போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக மூடிடலாம். இப்போது கேக்கு ஃபுல்லாக ரெடியாக இருக்குது க்ரீம் தடவி. இப்போ அடுத்ததாக நம்ம சாக்லேட்டை துருவ ஆரம்பிச்சிடலாம். சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது டைரி மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன சாக்லேட் இருக்கோ, கடைகளில் என்ன சாக்லேட் கிடைக்குதோ அந்த சாக்லேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு துருவலை வச்சு ஒரு பீலரை வச்சு நல்லா இந்த மாதிரி துருவிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக சாக்லேட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ எல்லா சாக்லேட்டையும் நம்ம துருவியாச்சு. கேக்குடைய எல்லா சைட்ஸ்லேயும் நம்ம சாக்லேட்டை கொண்டு மூட போகிறோம். மேல் டாப்பில் அந்த சைட்ஸில் எல்லாத்துலேயும் சாக்லேட்டை வச்சு மூடணும். க்ரீம் அப்படிங்கிறதுனால சாக்லேட் அப்படி தொடும்போதே ஒட்டிக்கிறோம். அதனால் இந்த விஷயத்தில் பயப்பட வேண்டாம். ஆனால் ரொம்ப கவனமாக லைட்டாக தொடணும். ரொம்ப தொட்டுட்டா கையில் ஒட்டிரும், சாக்லேட்டும் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் கைகளில் வச்சு அப்படி லைட்டாக அப்படி சாக்லேட் அப்படி மேலாப்பில் படுற மாதிரி மழைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கலாம். சைட்ஸ் எல்லாத்தையும் நல்லா மூடினதுக்கப்புறம் கேக்குடைய மேல் டாப்லேயும் நம்ம சாக்லேட்டு போட போகிறோம். இப்போது சைட்ஸ் எல்லாத்துலேயும் சாக்லேட்டை போட்டு நல்லா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எந்த இடைவெளியும் இல்லாத அளவுக்கு நல்லா மூடிக்கலாம். இப்போ மேல் டாப்லேயும் சாக்லேட்டை துருவி போட்டுடலாம். நம்ம சேனலில் ரெண்டு சாக்லேட் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக எப்படி ஈஸியாக சாக்லேட் செய்கிறதுன்னு நான் அடுத்த வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போது சாக்லேட்டை போட்டாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக விப்பிங் க்ரீமை வச்சு ஒரு நாசில் வச்சு நான் இந்த மாதிரி ஒரு சுழிச்சு விடுறேன் க்ரீமை. எல்லாத்தையும் சுழிச்சு விட்டதுக்கப்புறம் இது மேலே செர்ரி பழங்களை வச்சிடலாம். செர்ரி பழத்தை எல்லாத்தையும் வைக்கும்போது ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஆனால் அந்த ஃபைனல் அட்டம்ப்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மாறிடுவோம். இப்போது கேக்கை கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக கத்தி இறங்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மாய்ஸ்டான கேக்கு. பேக்கரியில் போய் அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலே உங்கள் கையிலே செஞ்சு சாப்பிட்றலாம். என்ன இதுக்கு சாக்லேட்டும் க்ரீமும் மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.